கார்த்திகை தீப திருநாள் அன்று கொளுத்தப்பட்ட சொக்கப்பனை உச்சியில் ஏறி மாவிளக்கு எடுத்த இளைஞரால் பரபரப்பு ஏற்பட்டது. கார்த்திகை மாதம் தீப திருநாள் அன்று சிவன் கோவில்களில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். ஒவ்வொரு கோவில்களிலும் சொக்கப்பனை எரிப்பதை நடைமுறையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கோவிலில் நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டனர். பின்னர் முழு உயர பனைமரத்தை சுற்றி பனை ஓலைகள் கட்டப்பட்டு சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. சொக்கப்பனை கொழுந்துவிட்டு எரிவதை காண ஏராளமான பெண்கள் மற்றும் சிறுவர்கள் அங்கே திரண்டனர். சொக்கப்பனை எரிந்து கொண்டிருக்கும் சமயத்தில் அந்த பனைமரம் மீது ஏறிய இளைஞர் ஒருவர் பனைமரத்தின் உச்சிக்கு சென்றார். அவர் கால் மற்றும் கை வைத்த இடங்களில் தீக்கணைகள் பிளம்பாக இருந்தது. ஆபத்தை உணராமல் பனை உச்சியில் வைக்கப்பட்டிருந்த மாவிளக்கை அந்த இளைஞர் எடுத்தார். பனைமரத்தின் கீழே சொக்கப்பனை எரிந்து கொண்டிருந்தது. ஆபத்தை உணராமல் அந்த நபர் மேலிருந்து கீழே இறங்கும் காட்சிகள்தான் இவை. இந்த காட்சிகள் பார்ப்பவர்களை பதட்டத்தில் ஆழ்த்தியது. ஆபத்தில்லாமல் கீழே இறங்கிய அந்த இளைஞர் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டார்.